சின்ன திரையில் பல ஆர்டிஸ்ட் பல ரசிகர்களை குறுகிய காலகட்டத்திலே கவர்ந்தாலும் அதே குறுகிய காலகட்டத்தில் டக்குன்னு காணாமல் போயிடுறாங்க இல்லையா? ஸோ அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவர் தான் அமித் பார்கவ் அவர்கள். ஸோ இவர் வந்து விஜய் தொலைக்காட்சியில் நிறைய சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அண்ட் நிறைய ரியாலிட்டி ஷோஸில் வந்து கலந்துருக்காங்க. ஸோ ரீசெண்டாக இவர் இவருடைய மகளோட சேர்ந்து ஒரு பாடல் வந்து பாடியிருக்காரு. இவருக்கு சிங்கிங் டேலண்ட் இருக்குது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த ரீல்ஸ் அப்போது ஒருத்தர் வந்து கேட்ட கமெண்ட்டுக்கு இவர் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதாவது கொஞ்சம் நாட்களாகவே கொஞ்சம் மாதங்களாகவே உங்களை எந்த சீரியல்ஸ்லேயுமே வந்து பார்க்க முடியலையே, ஏன் சார் ப்ளீஸ் ஒரு கம்பேக் கொடுங்க எங்களுக்காக அப்படின்ற மாதிரி கேட்டதற்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து கூடிய சீக்கிரமே வந்து வெப் சீரீஸ்லேயும் மூவிஸ்லேயும் என்னை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ சின்ன திரையில் கமிட் ஆகலைனாலும் வெள்ளித்திரையிலையும் வெப் சீரீஸ்லேயுமே வந்து கமிட் ஆயிருக்காரு அமித் பார்கவ் அவர்கள். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷுவல் ட்ரீட் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே வந்து மிருதன் படத்துலலாம் ஒரு சின்ன சின்ன ரோல்லாம் பண்ணியிருப்பார் இல்லையா, நிறையா மூவிஸில் வந்து பண்ணவர் தான். இப்போது மெயின் லீடாக பண்ணுறாரா இல்லை அதே போல் கேரக்டர் ரோல் பண்ணுறாரா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.